வணக்கம் Bigg Shots மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நைட்டு வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்த ஒரு வீடியோ தான், மாசாணி அம்மன் டிஃபன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு 7 வகை சட்னி ஒரு தோசைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த கடை வந்து இப்போ புதுசாக பஸ் ஸ்டாண்ட் வந்ததுனால இடமாற்றமாயிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்த பில்டிங் வந்து தரணி ஸ்கூல். இந்த கடை எங்கே இடமாற்றமாயிருக்கு அப்படின்னா இது வந்து AKS திருமண மண்டபம். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி என்னோட வீடியோவில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் அடிச்சிருந்தாங்க, ப்ரோ நாங்கள் அங்கே போனோம் அந்த கடை இல்லை அப்படின்னு. ஸோ இங்கேருந்தும் வந்து நான் கால் பண்ணி கேட்டப்போ அவங்க வந்து நாங்கள் இந்த மாதிரி AKS மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து மாற்றிருக்கோம், நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து சாப்பிட்லாம். நான் ஆக்சுவலாக வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டேன், உங்களுக்கு தரணி ஸ்கூலை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது வந்து AKS மண்டபம், அந்த மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இவங்க கடை வந்து இப்போ இருக்குது. ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா 7 வகை சட்னியோட சாப்பிட்லாம். ஃபுல் வீடியோவோட லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இது எல்லாத்துலேயுமே இருக்கும். நம்ம வந்து முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ. ஸோ அந்த கடை தான் வந்து இப்போ இங்கே இருக்குது, தள்ளுவண்டி கடை. ஓகேவா, நம்ம போயிட்டு தோசை சாப்பிட்லாம். ரைட், நமக்காக தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு.
நான் ஏன் சாப்பிட்றேன்னு எனக்கு ஆம்லேட் நீங்க எப்படினாலும் தம்பிக்கு. சுண்டல் ஜோடி சுண்டல்
என்ன சொல்லுண்ணே, தோசை இருக்கும் லைட்டாக வைங்க போதும். ஓகேண்ணா.
சார் ஒருத்தர் பார்சல் வாங்க உன் ஃப்ரெண்டா.
ஆ ஓகே, நமக்கு வந்து தோசை ரெடி ஆகிட்டு 7 வகை சட்னியோட நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்றேன். இங்கே வந்து சூப்பராக சாப்பிடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இடம் மாற்றத்துக்காக இங்கே ஒரு வீடியோ. ஸோ AKC திருமண மண்டபம் இங்கே தான் இருக்கு பாருங்க. AKS திருமண மண்டபம். AKS திருமண மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இப்போ வந்து இடம் மாறி இருக்குது. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் அங்கே வந்துருச்சு இல்லையா, அதனால். அம்மா ஒரு கலக்கி ஒன்று, கலக்கி வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் வாங்கிக்கலாம். காரை கலக்கி வாங்கிக்கலாம், சாம்பாரில் கூட கலக்கி போட்டு கொடுப்பாங்க. நம்ம வீடியோ பார்க்காதவங்க நான் கீழே வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு இந்த வீடியோட லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து பாருங்கள். உங்களுக்காக இந்த வை.
என்கிட்ட சில்லறை இல்லை தாண்டா அம்மாட்ட நான் கேட்டேன்.
Stay tuned, take care. Okay.